இந்திய வானிலை ஆய்வு மையத்திலிருந்து ஒரு முக்கியமான செய்தி. இன்னைக்கு ஜனவரி பன்னெண்டாம் தேதி திங்கக்கிழமை. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தமிழ்நாட்டுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க, மஞ்சள் எச்சரிக்கை. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒட்டு மொத்த மாவட்டங்கள்லையும் வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படுது. ரெண்டு மூணு நாளாவே இப்படிதான் இருக்குது. இப்ப இன்னைக்கு வந்து கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் என்னன்னா கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர். இந்த பகுதியிலலாம் இன்னைக்கு பத்து சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர் இந்த மாவட்டங்கள்ல. இப்ப இன்னையோட இந்த மழை வந்து முற்றிலும் விலகிரும். நாளைக்கும் நாளை மறுநாளும் அப்படியே வானம் மேகமூட்டத்துடன் இருந்தாலும் நமக்கு வந்து மழை பெரிய லெவல்ல இருக்காது. இந்த நிகழ்வு இப்ப இந்த இலங்கைக்கு நெருக்கமா வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நமக்கு இந்த குளிர்கால மழை இப்ப ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்ததுல இருந்தே குளிர்கால மழை தான் தமிழ்நாட்டுல நீடிச்சிட்டு இருக்கு. நமக்கு நேற்று வரைக்கும், அதாவது ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து நேற்று ஜனவரி பதினொன்னாம் தேதி வரைக்கும் பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு ஆறு புள்ளி எட்டு மில்லிமீட்டர். ஆனா பெய்திருக்கிறது பன்னெண்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர். இது இயல்பை விட எண்பத்தி அஞ்சு சதவீதம் குளிர்கால மழை தமிழ்நாட்டுல இப்ப கடந்த பத்து நாட்கள்ல கூட தான் வந்து பதிவாயிருக்கு இயல்பை விட. இருந்தாலும் நமக்கு வடகிழக்கு பருவமழை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே ரொம்ப கம்மியா தான் பதிவாயிருந்துச்சு. இப்ப அடுத்தடுத்து நமக்கு ஏதாவது நிகழ்வுகள் வருமான்னு கேட்டீங்கன்னா பெரிய லெவல்ல இனிமே நிகழ்வுகள் வருவது போல தெரியல. இருந்தாலும் தமிழ்நாட்டுல குளிர் வந்து கொஞ்சம் கடுமையாக வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. பல மாவட்டங்கள்ல நமக்கு வந்து மழை வந்து இப்ப ஒழுங்கா பெஞ்சாதான் நம்ம மார்ச் மாசம் ஏப்ரல் மாசம்லாம் தாக்கு பிடிக்கலாம். பார்ப்போம். இப்ப வந்து குளிர் குளிர் வந்து கொஞ்சம் கடுமையா இருக்கும். ஆனா நமக்கு மழையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இனிமே இன்னையோட முடிஞ்சு போச்சு. நாளைக்கு நாளை மறுநாள்லாம் நம்ம நீங்க எதிர்பார்க்க முடியாது. இனிமே மழை வாய்ப்பு பெரிய லெவல்ல தெரியல. அதனால இன்று ஒரு நாள் மட்டுமே இந்த மழைக்கான இந்த சா சாதகமான சூழ்நிலைகள் இருக்கு. அடுத்தடுத்த நாட்கள் வானம் மேகமூட்டத்துடன் மட்டுமே டெல்டா மாவட்டங்கள்ல காணப்படும். பெரிய லெவல்ல மழைகள் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிறேன். அதனால நம்மளுடைய வானிலை சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் நம்ம சேனல்ல வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடக்கூடிய வீடியோக்களை தினம்தோறும் பாருங்க. அது உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும்ங்கிறத சொல்லிக்கிறேன். இன்றைய பொறுத்த வரைக்கும் நம்மளோட கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர் மாவட்டங்கள்ல மட்டுமே இன்று பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் எந்த இடத்துல வேணாலும் பத்து சென்டிமீட்டர் அதிகபட்சமா மழை வந்து பதிவாகலாம். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய வானிலை சுருக்கம். இந்த வீடியோ பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்துங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி, வணக்கம், நன்றி.